சிறுக்குன்னு அவன் ஒத்துக்கிறது இல்லை, அதான் பிரச்சனை. இப்போ இந்த இடத்துல பிரச்சனை என்னன்னா, சிறுக்கு இல்லை, சிறுக்க சிறுக்கு இல்லைன்னா மறுத்துட்டா அது உண்மை, அது சரியாயிருமா? ஒருத்தன் விஷம்னு எழுதியிருக்கு ஒரு பாட்டில், அவன் சொல்றான் இது விஷம் இல்லைங்கன்றான், ஆனா மீறி குடிச்சிட்டான். இது விஷமா அவன் ஒத்துக்கல, ஆனா குடிச்சிட்டான். விஷம் கொல்லாம இருக்குமா? நீ ஒத்துக்கிட்டு குடிச்சாலும் அது சாவடிக்கும், ஒத்துக்காம நீ குடிச்சாலும் சாவடிக்கும். அதான் மேட்ரு. அப்ப இந்த இடத்துல இவர்கள் வச்ச சிறுக்கை நீங்க புரிஞ்சுக்கணும் முதல்ல. இந்த இடத்துல அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இறைவனில் இறைவனை இணையாக ஆக்குகிறீர்கள். யாரா? இறைமையில் இணையாக ஆக்குகிறீர்கள் சில பேரா. எனக்கு எதிராக அனைவரும் சேர்ந்து சூழ்ச்சி செய்யுங்கள். இவர் சொல்றார் ஹூத் அலைஹிஸ்ஸலாம், எனக்கு எதிராக நீங்கள் சூழ்ச்சி பண்றான்னு விரும்பிட்டீங்களா, சூழ்ச்சி பெய்யுங்க, மேலும் எனக்கு அவகாசம் கூட தராதீர்கள். இந்த எல்லா இறை தூதர்களுக்கு இருக்கிற தைரியம் இதுதான். எப்பயுமே பாருங்க, ஒரு அணி இப்போ இன்னைக்கே நமக்கு ஒரு அடக்குமுறை வருதுன்னு வச்சுங்க, நல்லா புரிஞ்சுங்க. இன்னைக்கு காலகட்டம் வந்து ரொம்ப மோசமாக போயிட்டு இருக்கு. இனி வரக்கூடிய காலகட்டங்கள் முஸ்லீம்கள் மேல மிகப்பெரிய ஒரு அசாபு வரக்கூடிய ஒரு காலகட்டம். அதுல நான் யாரு நல்லவன் கெட்டவன்லாம் பார்த்து அந்த அசாப் வராது, எல்லார் மேலேயும் வரும். இப்போ இந்த இடத்துல ஒரு விஷயம் நம்ம புரிஞ்சுங்க, எப்பயுமே முஸ்லீம்கள் பயப்படக்கூடாது. நம்ம போய் யாரையுமே வாலண்டியரா தாக்கக்கூடாதுன்னு தாக்க தேவையில்லை. நம்மளை யாராவது தாக்குனாலும் பயம் மட்டும் நம்ம படவே கூடாது. எந்த இறை, ஏன்னா நம்ம சாவுக்கு பயப்படக்கூடாது. எங்க போறோம் நம்ம? நீ எந்த இறைவனை நேசிக்கிறதா சொல்றியோ அந்த இறைவனை சந்திக்க போற, அப்ப சந்தோஷமா போகணும்ல. இந்த உலகத்தை விட்டு போறதுக்கு ஒரு முஸ்லீம் கவலைப்படவே கூடாது. இதுதான் இந்த இறை தூதர்களுடைய அந்த எல்லா போதனைகளும் பாருங்க. என்ன சொல்றாங்க? நான் உங்களை அடிச்சிருவேன், கல்லால் எரிஞ்சு கொன்றுவேன் இறை தூதரை சொல்லும் போது ஃபர்ஸ்ட் சொல்லுவேன், தயவு செஞ்சு முதல்ல செய். அதுதான் அவங்க சொல்லுவாங்க, முதல்ல அதை செய், எனக்கு டைம் எல்லாம் கொடுக்காது. ஏன்னா எனக்கு இங்க இருக்கிறது சிரமமா இருக்கு, நானா தற்கொலை பண்ணிட்டு சாவறதுக்கு பர்மிஷனும் இல்லை. நான் சம்பாரிச்சு வச்ச செல்வம் எங்க இருக்கு? அல்லாஹ் இடத்துல இருக்கு. அதை நான் போய் அடையணும் அப்படின்னா நீ இதை செஞ்சு என்னை அனுப்பி வச்சாதான் ஆச்சு. அதுதான் அவங்களும் சொல்றேன், எனக்கு எதிராக அனைவரும் சேர்ந்து சூழ்ச்சி செய்யுங்கள், மேலும் எனக்கு அவகாசம் கூட தராதீர்கள். நான் அல்லாஹ்வையே சார்ந்திருக்கிறேன், அவனே எனது ரப்பாகவும் உங்கள் ரப்பாகவும் இருக்கிறான். இந்த ரப்புங்கிற வார்த்தை அண்டர்லைன் பண்ணி ரப்பாகவும் இருக்கிறேன். இந்த இடத்துல ரப்பை வந்து குறிப்பிடுறாங்க, உங்களுக்கும் அவன் தான் ரப்பு, எனக்கும் அவன் தான் ரப்பு அப்படிங்கிறாங்க. இது பதினொன்னு ஐம்பத்தாறு ஐம்பத்தி ஏழுல ஹூத் அலைஹிஸ்ஸலாம் சொல்றதா வருது. அடுத்தது பாருங்க, ஐம்பத்தி எட்டுல என்ன சொல்றாங்கன்னா, நீங்கள் புறக்கணித்தால் எனக்கு ஒன்றும் இல்லை, எந்த தூது செய்தியை கொண்டு அனுப்பப்பட்டேனோ அதை நான் ஒப்படைத்து விட்டேன். பிறகு எனது ரப்பு உங்களிடத்தில் வேறொரு சமுதாயத்தை கொண்டு வருவான். இந்த இடத்துல தான் சொன்னல, சமுதாயமா நவுத்திட்டு வேற சமுதாயத்தை எல்லாம் கொண்டு வருவான். எந்த தீங்கும் அவருக்கு நீங்கள் அவனுக்கு இழைக்க முடியாது, அல்லாஹ்வுக்கு நீங்க எந்த தீங்கும் இழைக்க முடியாது. நிச்சயமாக எனது ரப்பு, இந்த இடத்துல ரப்புன்னு தான் குறிப்பிடுறேன், எந்த ஒவ்வொரு பொருளையும் கண்காணிப்பவனாக இருக்கிறான். ஒவ்வொன்றையும் என்ன பண்ணிட்டு இருக்கான், க்ளோஸா வாட்ச் பண்ணிட்டு இருக்கிறான் அப்படிங்கிறான். இது பதினொன்னு ஐம்பத்தி எட்டுல. பிறகு எனது கட்டளை வந்தது, எனது அருளால் ஹூது மற்றும் அவனை அவரை ஏற்றவர்களை நாம் காப்பாற்றினோம், கடுமையான தண்டனையிலிருந்தும் காப்பாற்றப்பட்டனர். யாரு? ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்களை ஏற்றவர்கள் ஏற்றவர்களும் காப்பாற்றப்பட்டாங்க. இவர்கள் தான் ஆது, தங்களுடைய ரப்பின் அத்தாட்சிகளை மறுத்தார்கள். இப்ப அல்லாஹ் சொல்றான், தங்களுடைய ரப்பின் அத்தாட்சிகளை மறுத்தார்கள். தூதர்களின் சொல்லை இவர்கள் கேட்கவில்லை. கொடுமைக்கார சத்தியத்தின் எதிரிகளின் கட்டளைகளுக்கு கட்டுப்பட்டனர். இறுதியில் இவ்வுலகிலும் அல்லாவின் சாபத்திற்கு அவர்கள் ஆளானார்கள், மறுமையிலும் சாபத்திற்கு ஆளானார்கள். உலகத்திலே அவங்களுக்கு என்ன ஆயிடுச்சு? சாபம் நான் கொடுத்துட்டேன், மறுமையிலும் அவங்களுக்கு சாபம் உண்டாயிருச்சு. தெரிந்து கொள்ளுங்கள். இந்த இடத்துல அல்லாஹ் மறுபடியும் ஒரு ஒரு அலர்ட் கொடுக்குறான், அறிந்து கொள்ளுங்கள். இதுதான் பாயிண்ட் அல்லாஹ் சொல்றான். ஆதி இனத்தவர்கள் தமது ரப்பை மறுத்தார்கள்.
ரப்ப என்ன பண்ணிட்டாங்களாமா? மறுத்துட்டாங்க. மறுத்துட்டாங்கன்னா இப்ப இன்னைக்கு நாம என்ன விளக்கம் சொல்லிட்டு இருக்கிறோம்? ரப்ப மறுக்கிறதுக்குன்னா அல்லாவை ஏத்துக்கல, நாத்திக சிந்தனை பேசியிருக்காங்க. அல்லாஹ் அல்லாவை கடவுள் என்று இவர்கள் ஏற்கவில்லை, இப்படிதானே பொருள் வரும். ஆனா அவங்களுடைய செயல்பாடு பாருங்க வேற மாதிரி இருக்கும். என்ன அப்படின்னா, இந்த மக்கள் பாத்தீங்க அப்படின்னா உண்மையிலேயே அல்லாவை அவங்க மறுக்கவே இல்லை. ஏன்னா இருபத்தி ஆறாம் அத்தியாயத்துல நூத்தி முப்பத்தி மூணு நூத்தி முப்பத்தி நாலுல ஹூத் அலைஹிஸ்ஸலாம் போய் சொல்றாங்க, அல்லாஹ் தான் உங்களை படைச்சிருக்கான், அவன் தான் உங்களுக்கு பலமும் கொடுத்துருக்கான், கால்நடைகள் நீரூற்றுகள் தோட்டங்கள் அல்லாவே தந்தான் அப்படின்னு சொல்லி பேசும்போது அந்த மக்கள் என்ன சொல்றாங்க? ஒண்ணுமே பேசல, ஒண்ணுமே பேசவே இல்லை, ஒத்துக்கிறாங்க, ஆமா அல்லாஹ் தான் கொடுத்துருக்கான், பலம் கொடுத்தது அல்லாஹ் தான் அப்படிங்கிறாங்க. அவங்க என்ன பேசுறாங்க அப்படின்னா, இவர் உங்களை போன்ற ஒரு மனிதர் தான், உங்களை போன்ற மனிதருக்கு நீங்கள் கட்டுப்பட்டால் நீங்கள் நஷ்டமடைந்தவர்கள், இவர் அல்லாவின் மீது இட்டு கட்டுகிறார், அப்படி இட்டு கட்டக்கூடிய ஒரு மனிதர்ங்கிறாங்க. அப்ப அல்லாவை ஒத்துக்கிட்டாங்க. ஆனா அல்லாஹ் என்ன சொல்றான்? ரப்பை மறுத்தார்கள். அல்லாஹ் என்ன சொல்றான்? கவனத்தில் கொள்க, இவர்களே ஆது சமுதாயத்தினர் தமது ரப்பை மறுத்தார்கள்ங்கிறான். இவன் ரப்பை ஏத்துக்கிட்டு தான் இருக்கான். என்ன சொல்றான்? ரப்பு எல்லாத்தையும் கொடுத்தான்னு ஒத்துக்கிட்டான். என்ன சொல்றான்? ஹூத் அலைஹிஸ்ஸலாம் போய் சொல்றாங்க, இவர் மேல நமக்கு நம்பிக்கை இல்லை அப்படிதானே சொல்றான். அதே வந்து ரப்பு அப்படிங்கிறது தான் எல்லா சமுதாயத்திற்குமே பிரச்சனை. இன்னைக்கும் நமக்கும் இப்ப இன்னைக்கு முஸ்லீம்கள் காஃபிரா இருக்கும்னு சொன்னோம்ல, எந்த விதத்துல காஃபிரா இருக்கிறாங்க? அல்லாஹ்வை இலாஹ அப்படிங்கிற அந்த விதத்துல முஸ்லீம்கள் காஃபிரா இல்ல, இலாஹ அல்லாஹ் தான் அப்படின்னு எல்லாருமே ஏத்துக்கிட்டாங்க. இறைவன் அல்லாஹ் அப்படிங்கிறதுல யாருக்கும் மாற்று கருத்தே கிடையாது. இதற்கு முன்னாடி இருந்தவங்களுக்கும் மாற்று கருத்து கிடையாது. இன்னைக்கு யார் எல்லாருக்குமே மாற்று கருத்து எதுல தெரியுமா இருக்கு? அல்லாஹ்வை ரப்பாக ஏற்றுக்கொள்வதில் யாருக்குமே உடன்பாடு கிடையாது. முஸ்லிமும் இன்னைக்கு கடுமையா வெறுக்கிறான், அல்லாஹ்வை ரப்பா ஏத்துக்கிறது இல்ல, ஃபிரௌனும் ஏத்துக்கிறது இல்ல, ஹூத் அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த சமுதாயமும் ஏத்துக்கல, நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய சமுதாயமும் ஏத்துக்கல, இப்லீஸும் ஏத்துக்கல. ரப்புங்கிறதுல மட்டும் கடுமையா எதிர்க்கிறாங்க. இதைத்தான் அல்லாஹ் சொல்றான், ரப்பாக இருக்கும் நிலை என்னுடைய சிஃபத்தை இவங்க மறுக்கிறாங்க. அது என்ன ரப்புங்கிற அந்த சிஃபத்து சாதாரண விஷயம் இல்லை. ஏன்னா அல்ஹம்து சூரால அல்லாஹ் என்னங்கிறான்? ரப்புல் ஆலமீன். சாதாரண விஷயம் இல்லை. அல்லாஹ் வந்து குர்ஆன் அந்த அந்த இடத்துல கொண்டு வரான், ரப்பு ஆலமீன் எல்லாமே எனக்கு ரப்பு அப்படிங்கிறான். இது சாதாரண விஷயம் இது கிடையாது. ஏதோ ரப்பு அப்படிங்கிறத படைச்சிட்டு அப்படியே விட்டுட்டான் அப்படிங்கிறது கிடையாது. பராமரிப்பவன் அப்படிங்கிறது இருக்கு. இதுலயே பாருங்க, இந்த முன்னாடி இருந்த அந்த கூட்டத்தினர் எடுத்துங்க, நீங்கள் அறிந்திருந்தால் முன் சென்ற சமுதாயத்தை பத்தி அல்லாஹ் கேட்கிறான், பூமியும் இதில் உள்ள அனைவரும் யாருக்குரியவர்கள்? அல்லாஹ் கேட்கிறான், இந்த பூமி அதுல இருக்கிற எல்லா பொருளும் யாருக்குரியது என்பதை கூறுங்கள், அந்த மக்கள்கிட்ட நபியை கேளுங்கிறான். நிச்சயமாக அதற்கு அவர்கள் பதில் அளிப்பார்கள், அல்லாஹ்வுக்கே சொந்தமானது என்று. இதுக்கு மேல என்ன ஈமான் வேணும்? என்ன அல்லாஹ் இந்த பூமி, பூமியில் இருக்கிற எல்லா பொருட்கள் யாருக்கு சொந்தமானது? அல்லாஹ்வுக்கே அதுக்கு சொல்றாங்க. அதுக்கப்புறம் கேட்கிறான், ஏழு வானங்களின் உரிமையும் மகத்துவம் மிக்க அர்ஷின் அதிபதியும் யார் என்று இவர்களிடம் கேளும். ஏழு வானத்துக்கு சொந்தக்காரன், மகத்துவம் மிக்க அர்ஷுக்கு சொந்தக்காரன் யாருன்னு கேளுங்க. அப்போ அதுக்கும் சொல்றாங்க அல்லாஹ் தான் என்று நிச்சயமாக பதில் கூறுவார்கள். அதுக்கும் என்ன சொல்றாங்க? அல்லாஹ் தான் அப்படிங்கிறாங்க. அல்லாஹ் சொல்றான், பிறகு ஏன் நீங்கள் அஞ்சுவதில்லை, ஏன் பயப்பட மாட்டேங்கிறீங்க?
அப்போ வேற ஏதோ ஒரு பொடி வச்சு அல்லாஹ் பேசுறான், அதுதான் புரிஞ்சுக்கணும். மேலும் உங்களுக்கு தெரிந்தால் சொல்லுங்கள், ஒவ்வொரு பொருளின் மீதுள்ள அதிகாரமும் யாருடைய கைவசம் இருக்குது? நான் நினைச்சா இந்த மரத்தை எரிச்சிட முடியாதா? அல்லாஹ் கேட்குறான். நான் நினைச்சா இந்த கடலை சுனாமி வர வச்சிட முடியாதா? நான் நினைச்சா இந்த பூகம்பம் கொண்டு வர முடியாதா? நான் நினைச்சா இந்த வானத்தை மழை பெய்யாம செஞ்சிட முடியாதா? இதெல்லாம் யாருக்கு அதிகாரம் இருக்குன்னு நல்லா கேட்குறான். மேலும் அனைவரையும் காப்பாற்றும் ஆற்றலும் யாராலும் காப்பாற்றப்படும் தேவையில்லாதவனும் யார்? எல்லாரையும் காப்பாத்திட்டு இருக்கிறவன், தனக்கு யாரும் காப்பாற்ற தேவையில்லாதவன் யார்? இதற்கும் நிச்சயமாக அவர்கள் பதில் கூறுவார்கள், இவை அனைத்தும் அல்லாஹ் கூறியதாகும் என்று இத்தனையும் சொல்லியிருக்கிறான். சொல்லிட்டு பிறகு கேளுங்கள், எங்கிருந்து ஏமாற்றப்படுகிறீர்கள்? இன்னும் எங்கிருந்தாண்டா உங்க மூலம் மழுங்கி போகுது? அல்லாஹ் கேட்குறான். இவ்வளோ தெளிவாக என்னை வச்சிருக்கிறீங்களா? இது சொல்ற இருபத்தி மூணாம் அத்தியாயத்தில் எண்பத்தி நாலுலேருந்து எண்பத்தி ஒம்பது வசனம் வரைக்கும் இந்த சம்பவம் இருக்கு. ஸோ விஷயம் என்னன்னா, அப்போ கடவுளை இந்த அளவுக்கு சரியா விளங்கின மக்களை பார்த்து அல்லாஹ் சொல்றான், ரப்பை மறுத்தார்கள், குஃப்ரு செஞ்சிட்டாங்க, காஃபிர்கள் அப்படிங்கிறான். இப்போ இந்த ரப்புடைய மீனிங்கை பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். என்ன அப்படின்னா, ரப்புங்கிறதுக்கு மொத்தம் எத்தனை மீனிங் வருதுன்னா நாலு மீனிங் வருது. ஒன்று வளர்ப்பவன். என்னது? ஒன்று வளர்ப்பவன். ரெண்டாவது பராமரிப்பவன், மெயின்டெனன்ஸ் பண்றவன். மூணாவது சொந்தக்காரன், உரிமையாளர். நாலாவது அதிபதி, ஓனர். இப்போ இந்த நான்கு மீனிங் வந்து ரப்புக்கு வந்து அரபில இருக்கு. இப்போ இந்த நாலுல அல்லாஹ்வோட இந்த ரப்புங்கிற வார்த்தை பயன்படுத்தும் போது என்ன மீனிங்ல வரும்? எந்த மீனிங்ல வரும்? ஃபிட் ஆகும். அதான் கரெக்ட். எல்லாமே ஃபிட் ஆகும். அல்லாஹ் தான் நம்மளை வளர்க்கிறவன், அல்லாஹ் தான் நம்மளுக்கு பர பராமரிப்பவன், அல்லாஹ் தான் நம்மளுக்கு உரிமையாளன், அல்லாஹ் தான் நமக்கு அதிபதி. இந்த நாலுல வேற யாராவது நம்ம ஃபிட் பண்ணிட்டோம்னு வச்சுங்க, அதுக்கு பேர் என்ன? ஷிர்கு. நம்மளை பராமரிக்கிறவன் இவன் கிடையாது, இன்னொருத்தன் சொல்லி நீங்க சொல்லிட்டீங்கன்னா அது யாரு? ஷிர்கு. இந்த இடத்துல அல்லாஹ் நீங்க பராமரிக்கிறவனா எடுத்துக்கலன்னு வச்சீங்க, அது என்னது? குஃப்ரு. இன்னொரு ஆளை ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கு பேர் என்ன? ரப்பி. அதாவது தன்னுடைய ரப்பானியத்துல, தன்னுடைய ரபூபியத்துல ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா என்ன? இதுல வந்து ஷிர்கு வச்சிட்டீங்க. இதுதான் ஹூது நபி சொல்றாரு, இறைவனின் தன்மையில் நீங்கள் கூட்டாக்கி விட்டீர்கள் சொல்றாங்க. இறைவனுடைய தன்மையில நீங்க கூட்டாக்கி விட்டீங்க அப்படின்ட்டு அதுதான் இவங்க சொல்றாங்க. இப்ப ரப்புக்கு இன்னொரு அந்த குர்ஆன்லேயே சில உதாரணங்களையும் பாருங்க. என்ன அப்படின்னா, யூசுப் நபி அடிமையாக இருக்கிறார். அடிமையா இருக்கும்போது தன் முதலாளி என்ன சொல்றார்? ரப்புங்கிறார். யூசுப் நபி முதலாளியை பத்தி சொல்லும்போது பன்னெண்டாவது அத்தியாயத்துல இருபத்தி மூணாவது வசனத்துல சொல்றார், அடிமையா பிடிச்சு தானே கொண்டு போயிடறாங்க, கிணத்துல இருந்து எடுத்து அடிமையா கொண்டு போய் தான் அந்த வச்சிருக்கிறார் அவரு, அந்த யார் அவர், அந்த மந்திரியா இருக்கக்கூடியவர். இப்போ அவர் வீட்டில் வளர்றாருல, தன்னுடைய முதலாளியை பார்த்து என்ன சொல்றாரு? ரப்பு அப்படிங்கிற. ரப்புனா அல்லாஹ் ரப்புன்னா சொல்றாரு, அல்லாஹ்வுடைய அந்த ரப்பு அர்த்தத்திலே சொல்றாரு, ஓனருங்கிற அர்த்தத்துல மீனிங் செய்யப்படுது. அதே யூசுப் சூறாலே பார்த்தீங்க அப்படின்னா கனவுக்கு விளக்கம் தராங்களா, ஒருத்தர் மதுவை வந்து ஊத்தி கொடுப்பாரு, அந்த இடத்துலயும் என்ன சொல்றாரு? உன்னுடைய ரப்புக்கு நீ ஊத்தி கொடுப்ப அப்படிங்கிறார். அப்போ இந்த ஓனருங்கிற அந்த மீனிங்லும் அந்த அடிமை முதலாளி அப்படிங்கிற அந்த ரிலேஷனுக்கும் என்ன பயன்படுத்தப்படுது? ரப்பு அப்படிங்கிறத பயன்படுது. இப்போ மனிதனை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ் என்ன சொல்றான்? மனிதர்கள்லேயே சிறந்தவரை எடுத்துக்குவோம். யாரு? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. அவங்களுடைய சிஃபத் என்ன? அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு, அல்லாஹ்வுடைய அடிமையாகவும் தூதராகவும் இருக்கிறார். அப்ப முதல் சிஃபத்து என்ன? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அடிமை. ஸோ அடிமைக்கும் ஓனருக்குமான ரிலேஷன்ஷிப் தான் நமக்கு, மற்றபடி ஃப்ரெண்ட்ஷிப் அதெல்லாம் கிடையாது. நம்மள அல்லாஹ் என்னவா வச்சிருக்கான்? அடிமையா வச்சிருக்கான். இப்போ அடிமையுடைய டெஃபினேஷன் என்ன? சுயமா எதையுமே பண்ணக்கூடாது. அடிமையுடைய டெஃபினேஷன் என்ன? சுயமா ஏதாவது பண்ணிட்டானா அது அஃபென்ஸ். அதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பார்த்து சொல்றான். இது யார் பண்ணா அல்லாஹ் சகிச்சுக்க மாட்டான், யார் பண்ணாலும் சகிச்சுக்க மாட்டான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பண்ணா கூட எல்லாம் என்ன பண்ணுவான்? என்னுடைய முஹபூப், என்னுடைய அப்படியே நேசர், என்னுடைய அல்லாஹ்வுடைய ஃப்ரெண்டு, இவர் விட்டுறலாம் அப்படின்னு சொல்றான். அல்லாஹ் என்ன சொல்றான்? மேலும் இவர் சுயமாக ஏதேனும் ஒரு விஷயத்தை நம் பெயரில் சேர்த்து விட்டால், நாம சொல்லாம இவரா சுயமா ஏதோ ஒன்று சொல்லிட்டாருன்னா போனா போதுன்னு விட்டுருவோங்கிறானா, வலது கையை பிடிப்போம். வலது கையை பிடிப்போம்னா ரொம்ப ஸ்ட்ராங்கா பிடிப்போம்னு அர்த்தம். பிறகு அவரது பிடரி நரம்பை துண்டித்து விடுவோம் அப்படிங்கிறான். பிடிச்சி அவரை வெட்டொன்னு துண்டு ரெண்டா ஆக்கி விட்டுருவேன், கடுமையா தண்டனை கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான். அது அறுபத்தொன்பதுல நாற்பத்தி நாலுல இருந்து நாற்பத்தி ஏழாவது வசனம் வரைக்கும் அல்லாஹ் சொல்றான். ஸோ விஷயம் என்னன்னா சுயமா செயல்படவே கூடாது. அப்ப ரப்புடைய டெஃபினேஷன் பொறுத்த வரைக்கும் ரொம்ப பெருசு. இப்போ ஒரு மரம் இருக்கு, சில உதாரணங்களையும் பார்த்துருவோம், ஏன்னா இது ரொம்ப டீப்பா பார்க்கணும் ரப்புங்கிற விஷயம் பொறுத்த வரைக்கும். இன்ஷால்லா அது ஒரு ஒரு தனியாக ஒரு கிளாஸ் மாதிரி பண்ணுவோம். என்னன்னா அந்த இஸ்லாம் சொல்லக்கூடிய அரசியல் கொள்கை அப்படின்னு சொல்லிட்டு மௌலானாவுடைய ஒரு புக் இருக்கு. அதுல வந்து ஒரு நீட்டா அருமையா டெஃபினேஷன் கொடுக்குறாரு. இந்த இஸ்லாம் வந்து என்ன கான்செப்ட் அரசியல் பேசுது அப்படிங்கிறது அதுல வந்து எல்லாமே கொண்டு வர்றார். இலாஹா அந்த ரப்பு இதெல்லாமே அது கரெக்டாக கொண்டு வந்து இஸ்லாமிய அந்த சொல்லக்கூடிய அந்த அரசியல் விளக்கம் கொடுக்குறார். இன்ஷால்லா அது ஒரு நாளைக்கு பேசுவோம். இப்போ இதை பத்தி இந்த இடத்துல புரிஞ்சுக்க, ஏன்னா ஹூத் அலைஹிஸ்ஸலாமுடைய ரிலேட்டடான விஷயங்கிறதுனால. என்னன்னா ஒரு மரம் இருக்கு, ஒரு மரத்துக்கு ஓனர் யாரு? ரப்பு யாரு? அந்த மரத்தை வச்சவன். அப்ப அவனுடைய வேலைகள் என்ன? தண்ணி ஊற்றுவான், உரம் போடுவான், வெளிச்சம் வர்ற மாதிரி ஒரு சூழ்நிலையை செட் பண்ணி கொடுப்பான், காற்று வர்ற மாதிரி பார்த்துக்குவான். அப்புறம் என்ன பண்ணுவான்? ஒரு வேலையை அமைச்சு கண்காணிச்சு பண்ணிக்குவான், எந்த ஒரு தீமையும் அந்த மரத்தை நெருங்காம இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. அதே ஒரு குழந்தையுடைய ரப்பு யாரு? தாய். அந்த குழந்தைய வந்து அது பராமரிப்பு அதுதான் பண்ணும், உணவு கொடுக்கும், ஆபத்துகள் எதுவும் அந்த பூச்சிகள் எதுவுமே வந்துடக்கூடாது, அடுப்புக்கிட்ட போயிடக்கூடாது, இதெல்லாம் வந்து பாதுகாத்துக்கும். அதுக்கு மற்ற தேவைகள், அதுக்கு வந்து தேவையான கழிவுகளை சுத்தம் பண்றது எல்லாம் பராமரிக்கும். இதே மனிதனுடைய ரப்புன்னு வந்துருச்சுன்னு வைங்க, ஒரு மனிதன் பெருசாயிட்டான், ஒரு இளைஞன் நல்லா அறிவு முதிர்ச்சி அடைஞ்சிட்டான். இப்போ இவனுக்கு ரப்பா இருக்கிறவன் என்னென்ன செய்யணும்? அவனுக்கு சாப்பாடு கொடுத்தா போதுமா? அவனுக்கு ட்ரெஸ்ஸு கொடுத்தா போதுமா? தண்ணி கொடுத்தா போதுமா? அவனுக்கு காற்று போய் சேர்ற மாதிரி பண்ணிட்டா போதுமா? சூரிய வெளிச்சம் போய் அவனுக்கு சேர்ற மாதிரி இருந்தால் போதுமா? அவன் தனியாக ஒரு குகையில் வாழ்கிற ஆள் கிடையாது. இவன் வெளியே வர்றான், ரோட்டுக்கு போய் ஆகணும், பஸ் ஸ்டாண்டில் போய் ஆகணும். பஸ் ஸ்டாண்டில் அவன் எப்படி நடந்துக்கணும்னு அவனுக்கு சொல்லி தரணும். புரியுதுங்களா? கைடன்ஸும் பண்ணணும் எக்ஸ்ட்ராவா. புரியுதுங்களா? மரம் கிடையாது ஒரே இடத்துல நின்றுட்டு இருக்கிறதுக்கு மனுஷன். அப்போ மனுஷனுக்கு ரப்பு அப்படின்னா எல்லாத்தையுமே அவன் வழிகாட்டணும். அது குழந்தை, அதாவது குழந்தை பெருசாயிடுச்சுன்னா அம்மா என்ன பண்றாங்க? வெறும் சாப்பாடு மட்டும் கொடுத்துட்டு போயிடுறாங்களா? வெளியே போனால் என்ன சொல்லுவாங்க? வண்டி வேகமாக போகாத. இப்போ அந்த ரப்புடைய கடமை என்ன? எச்சரிக்கை பண்ற, வண்டி வேகமாக போயிடாத, ராத்திரி லேட்டாக வந்துடாத, இதுவும் சொல்லணும். என்ன பண்ணும்? போதையில் போய் போதைப் பொருட்கள் பயன்படுத்திடாத, வெளியே இந்த மாதிரியான தீமைகள் இருக்கு, இதெல்லாமே என்ன பண்ணும்? கைடு பண்ணும். ஸோ அதே வந்து உலக மக்களுக்கே ரப்புன்னா என்னென்னலாம் கைடு பண்ணும் தெரியுமா? பொருளாதாரத்தை எப்படி செலவு பண்றது, அரசாங்கத்துக்கு வரி வந்துருச்சு, இந்த பொருளாதாரத்தை நீங்க எப்படி செலவு பண்ணணும், இதை பத்தி வந்து என்ன பண்ணணும், அந்த ரப்பு கிட்ட இருந்து வழிகாட்டுதல் வரணும். ஆண்களின் உரிமைகள் என்ன, ஆண்களுக்கு விளக்கணும், அது பெண்களும் புரிஞ்சுக்கணும். பெண்களின் உரிமைகள் என்ன, அரசியல் கோட்பாடுகள் எப்படி இருக்கணும், ஆட்சி அதிகாரம் எப்படிப்பட்டதா இருக்கணும், பார்லிமெண்ட்ரியா இருக்கணுமா, பிரசிடென்ட் ரூலா இருக்கணுமா, கிலாஃபத்தா இருக்கணுமா, எப்படிப்பட்டதா இருக்கணும், வரி விதிப்புகள் எப்படி இருக்கணும். இன்னைக்கு அது தேவையில்லை. இன்னைக்கு மனிதனுக்கு, அதாவது நல்லா புரிஞ்சுங்க, நம்முடைய வாழ்க்கையில எதெல்லாம் நமக்கு எஃபெக்ட் பண்ணுதோ அது எல்லாத்துக்குமே அல்லாஹ் என்ன பண்ணணும், கைடன்ஸ் காட்டணும். இன்னைக்கு நமக்கு எது எது எஃபெக்ட் பண்ணுது, ஃபேமிலி மட்டுமா நமக்கு எஃபெக்ட் ஆகுது. ரொம்ப ஃபர்ஸ்ட் இன்னைக்கு இன்னைக்கு வந்து மனித குலம் வளர்ச்சி அடைஞ்சு வளர்ச்சி அடைஞ்சு நம்மளை அதிகமாக எஃபெக்ட் பண்ற விஷயம் எது தெரியுமா? அரசியல் தான். புரியுதா? டாலர் அங்க ரேட் ஏறிச்சுன்னு வச்சுக்கோ, உன் குடும்பத்தில் வறுமை வறுமை வந்துடும். டாலர் அங்க ரேட் ஏறிச்சுன்னா நீ வந்து சிரமத்தில் வந்துடுவ. ஏன்னா டாலர் ரேட் ஏறிச்சுன்னா மருந்து விலை பொருள் ரேட் ஏறும், பெட்ரோல் ரேட் ஏறும், எல்லாமே ரேட் ஏறும். அப்போ இது எல்லாமே எஃபெக்ட். அப்போ டாலர் ரேட்டு ஃபிக்ஸ் பண்றது யாருடைய கையில் இருக்கணும், யாருக்கு வழிகாட்டணும்? புரியுதா இல்லையா? ரூபா நோட்டு நாணயத்துடைய பவர், நாணயத்துடைய மதிப்பு யார் வழிகாட்டுதல் படி இருக்கணும், இருக்கணுமா இல்லையா? இன்னைக்கு வந்து இன்னைக்கு பொருளாதாரம் வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு. வீழ்ச்சி அடைஞ்சதுக்கு காரணம் என்ன? அல்லாஹ் குஃபுர் பண்ணிட்டோம், அவன் கொடுத்த ஐடியாஸை நம்ம எடுத்துக்கல, நம்ம சௌரியத்துக்கு நாம பண்ணிட்டு இருக்கோம். நம்ம சௌரியத்துக்கு நாம பண்ணல, சில பலம் மிக்கவர்கள் பலத்தை பயன்படுத்தி இந்த ஒரு சிஸ்டத்துக்குள்ள நம்மளை அடிமையாக்கி நம்மளை ஆட்சி பண்ணிட்டு இருக்காங்க. நாம அவங்களுக்காக ஃப்ரீயா வேலை செஞ்சுட்டு இருக்கோம். நமக்கே தெரியாம நாம அவங்களுக்கு என்ன பண்ணிட்டு இருக்கோம், அடிமையா வாழ்ந்துட்டு இருக்கோம். இதுதான் மேட்டர். அப்போ மனித வாழ்க்கையில எதெல்லாம் நமக்கு எஃபெக்ட் ஆகுதோ அது எல்லாத்தையுமே எல்லாம் என்ன பண்ணணும், அதை கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கணும். அதுதான் ரப்புங்கிறது. அது எது எது வருது? அரசியல் கோட்பாடுகள்ல வரும், வரி விதிப்புகள்ல வரும், ஒப்பந்தங்கள் புகாரில் எடுத்து பாருங்க, எவ்வளவு சப்ஜெக்ட் இருக்கு இதுல. வரி விதிப்பு இஸ்லாம் சொல்லி தருது, அல்லாஹ் சொல்லி தரான். ஒப்பந்தங்கள் எப்படி இருக்கணும், நீர் பங்கீடுகள், நதி நீர்கள் எப்படி பங்கிடணும், இஸ்லாம் சொல்லக்கூடிய வழிமுறைகள் இருக்கு. குற்றவியல் சட்டங்கள், அதிகாரிகளை எப்படி தேர்வு செய்வது, கல்வியில இருக்க வேண்டிய பாடங்கள் எது, எந்தெந்த பாடங்கள் இன்னைக்கு இருக்கணும். அறிவில்லாத கல்வி திட்டம், மலட்டுத்தனமான கல்வி திட்டம் வச்சிருக்கோம். இது வந்து வானத்திலிருந்து வழிகாட்டப்படுது. தீமை எது நன்மை எதுங்கிற அந்த பட்டியல்கள், எந்த வியாபாரம் கூடும் எந்த வியாபாரம் கூடாது, மரபணு மாற்ற விதைகள் கூடுமா கூடாதா, ஆஸ் எ ரப்பா அல்லாவுடைய ஃபத்வா என்ன, பார்க்கறதே இல்லை. ஒரு முஸ்லீம் விவசாயி என்ன பண்றான், மரபணு மாற்ற விதையை எடுத்து யூஸ் பண்றான். மரபணு மாற்ற விதை பயன்படுத்தலாமா? பக்காவான ஹராம். சைத்தான் சொல்றான்ல, நான் அவர்களுக்கு கட்டளையிடுவேன், அவர்கள் உன் படைப்பில் மாற்றம் செய்வார்கள், ஜீன்ல மாற்றம் பண்ணுவாங்க. அவன் தான் சொல்றான்ல, சைத்தானுடைய கட்டளை இல்ல அது. இன்னைக்கு மரபணு மாற்ற விதையை கொண்டு போய் வச்சதுனால எத்தனை கேன்சர் பேஷண்ட். இது அல்லாவை நம்ம ரப்பா ஏத்துக்கல, பார்க்கறதே இல்லை. இந்த டாபிக்ஸை நம்ம மனிதர்களையும் ஜின்களையும் வணங்குவதற்காக தவிர வேற எதற்காகவும் படைக்கல. வணக்கத்தை செஞ்சிட்டோம், அதுக்கப்புறம் எப்படி வேணாலும் நாசமா போட்டோம். அப்போ இந்த மரபணு மாற்றம் செய்யப்பட்ட இந்த விதைகள் சாப்பிட்டு மனித சமுதாயம் பாதிப்படைஞ்சிருக்கு. அல்லாஹ் அதுக்கு சொல்லியிருக்கான் தீர்வு, ஆனா தீர்வு சொல்லியிருக்கான். நாம என்ன பண்ணோம், அதை கண்டுக்கவே இல்லை, அப்படியே ஜம்ப் பண்ணி போயிட்டோம். இப்போ மக்களுக்கு என்ன வருது, இப்போ நம்ம நம்ம என்ன நினைக்கிறோம், நல்லா நம்ம பிரச்சனைகளை கேர் பண்றதே இல்லை, நமக்கு என்ன தேவைன்னு அல்லாஹ் வந்து சொல்றதே இல்லை, இப்படிதான் நினைக்கிறோம். நமக்கு என்ன பாதிப்புன்னு அல்லாஹ் கண்டுக்கிறது, அல்லாஹ்வுக்கு என்னப்பா கவலை, நாம வாழ்ந்தா என்ன செத்தா என்ன.
அல்லாவுக்கு என்ன தேவை தெரியுமா? ஒழுங்கா ஆட்டணும், ஒழுங்கா நீட்டணும். இதுதான். மாத்தி செஞ்சு புட்டிங்க கோவம் வந்துடும், நரகத்துல தூக்கி போட்டுருவான். அப்போ அல்லாஹ் மேல எப்படி முகப்பத் வரும்? இப்படி அல்லாஹ் பிரசன்ட் பண்ணோம்னா மனித குல நன்மைக்கு தேவையான எல்லா விஷயங்களும் அல்லாஹ் பட்டியல் போடுறோம். மரபணு மாற்ற விதைகள், ட்ரேடிங் பிசினஸ் எப்படி பண்றது, இன்னைக்கு வந்து எல்லாத்தையும் கொண்டு போய் ஆன்லைன் வர்த்தகம், ஷேர் மார்க்கெட்டு இப்படி கொண்டு போய் வச்சுட்டாங்க. இதை பத்தி அல்லாஹ் சொல்லவே இல்லையா? இது எவ்வளவு எஃபெக்ட் ஆகுது இன்னைக்கு? பருப்பு சில சமயத்துல இரநூத்தம்பது ரூபாய்க்கெல்லாம் போல, திடீர்னு தேங்காய் எண்ணெய் அந்த ரேட்டுக்கு போல. இதெல்லாம் ஏன் நடக்குது? இதெல்லாம் ஃபசாது, மனிதர்கள் கையில் இதெல்லாம் போனதுனால ஃபசாது ஏற்பட்டுருச்சு. ராணுவம் எதற்கு பயன்படுத்தணும்? ஒரு பலவீனர்கள் எங்கேயாவது இருந்தாங்கன்னா, எங்கேயாவது ஒரு அடக்குமுறை ஆட்சி நடக்குது, அந்த அடக்குமுறை கீழே ராணுவத்து அங்க பலவீனர்கள் மாட்டிக்கிட்டாங்க. இப்போ உங்ககிட்ட இருக்கிற ராணுவம் எப்படி பயன்படுத்தணும்? அந்த அப்பாவி மக்களை விடுவிக்கிறதுக்காக நீங்க ராணுவம் பயன்படுத்தணும். எவ்வளவு விஷயங்கள் எல்லாம் வந்து தெளிவா நம்ம குரான்ல சொல்றான். ஆனா நம்ம என்ன பண்றோம்? அல்லாஹ் ரப்பா எடுத்துக்காம அதெல்லாம் பண்றோம். ஸோ விஷயம் என்னன்னா, அல்லாஹ்வுடைய வழிகாட்டுதல் சர்க்கிள் ரொம்ப பெருசு. இப்போ இது எல்லாமே ரப்புக்கு மீனிங் என்ன அப்படின்னா, படைச்சு விட்டுறது இல்லை, அவன் வாழ்க்கையில எஃபெக்ட் ஆகுற எல்லா விவகாரங்கள்லையும் அவன் தலையிடணும். மனிதனுக்கு எது எதுலெல்லாம் பாதிப்பு ஏற்படுமோ, இன்னைக்கு கண் கூட நம்ம பாதிப்பு, அதாவது பாதிப்புடைய உச்சகட்டத்தில் இருக்கும். இன்னும் சொல்ல போனா அந்த பாதிப்பை உணர முடியாத மாதிரி ஆயிப்போச்சு. ஏன்னா போதை கொடுக்கப்பட்டுருச்சு. ஐபிஎல்ங்கிற போதை, சினிமாங்கிற போதை, மியூசிக்குங்கிற போதை, புரியுங்களா, விபச்சாரங்கிற போதை, மதுங்கிற டைரக்டான போதை, இத்தனை போதைகள் நமக்கு கொடுக்கப்பட்டு அந்த எஃபெக்ட் தெரியாம வச்சுட்டான். இதெல்லாம் ஒரு நாளைக்கு ஸ்டாப் பண்ணுங்க, ஒரு வாரம் ஸ்டாப் பண்ணுங்க, எல்லாம் ரோட்ல இறங்கிடுவோம். இதெல்லாம் ஒரு வாரம் ஸ்டாப் பண்ணுங்க, ஒரு வாரம் சினிமா தேட்டர் மூடிடுங்க, டிவியில வந்து கட் பண்ணிடுங்க, எல்லாம் பண்ணிடுங்க, நியூஸ் பேப்பர் கொடுத்துட்டே இருங்க. எல்லாம் உட்காந்து இதை தான் யோசிப்பான், என்னடா நாட்டில் இவ்வளோ அநியாயம் நடக்குது, எல்லாம் இப்படி போயிட்டு இருக்குது அப்படிமா. அப்பதான் அவனுக்கு தெரியும் அந்த உணராம இருக்கிறதா இதெல்லாம் பண்ணிட்டான். விஷயம் என்னன்னா, அல்லாஹ் நமக்கு முழுமையான வழிகாட்டுதல் காட்டுறான். இப்படிப்பட்ட ஒரு வழிகாட்டுதல்ல தான் இவங்களுக்கு பிரச்சனை வருது. யாருக்கு? ஹூது நபியுடைய சமுதாயத்திற்கும் இவங்களுக்கு என்ன பிரச்சனை வருது? பொருளாதாரத்தை இவங்க சௌரியத்துக்கு செலவு பண்ணி வீணான பில்டிங்க்கு செலவு பண்றாங்க. அதை ஹூது நபி என்ன சொல்லியிருக்காருன்னு அர்த்தம். அந்த இடத்துல என்ன சொல்லியிருப்பார் அவரு? இப்படி பண்ணாதீங்கடா, இந்த பலவீனர்களை நீங்க பிடிக்கிறீங்க கடுமையா, ஏன்டா அவன்கிட்ட கடனை கொடுத்துட்டீங்க, அவன்கிட்ட அப்படி ஸ்ட்ரிக்டா வசூல் பண்றீங்க, அந்த வசூல் பண்ணி அந்த பணத்தை என்ன பண்றீங்க, கொண்டு போய் என்ன பண்றீங்க, வீணா கொண்டு போய் சின்னத்தை கட்ட போறீங்க. அதுக்கு இந்த பலவீனர்களுக்கு சலுகை கொடுத்துட்டு போலாம்ல. இதைத்தான் பேசுறாங்க. புரியுதா என்ன பேசியிருக்காங்கன்ட்டு? இதைத்தான் பேசியிருக்காங்க. பலவீனர்களை பிடிச்சி இப்படி பிடிக்கிறீங்களா, கொஞ்சமாவது உங்களுக்கு இறக்கம் இருக்கு. இன்னைக்கு எடுத்துங்க, மல்லையா ஒன்பதாயிரம் கோடி ரூபா கடன் வாங்கிட்டாரு. இப்போ என்ன பண்றாங்க? ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த மல்லையா என்ன பண்றாரு? ஃபார்முலா ஒன் டீம் வச்சிருக்காரு. எப்படி வீணான சின்னங்களை எழுப்புறாரா? புரியுதா? எவ்வளவு பெரிய பெரிய பில்டிங் கட்டுறாரா? அம்மி அம்பானி எடுத்துங்க, ஒரு லட்சத்தி எழுபத்தையாயிரம் கோடி என்னமோ தள்ளுபடி பண்ணியிருக்காங்க. ஒரு லட்சத்தி சொச்சம் கோடி ரூபா இப்போ பட்ஜெட்ல, ரெண்டு பட்ஜெட்டுக்கு முன்னாடி நினைக்கிறேன் தள்ளுபடி பண்ணியிருக்காங்க, கடன் தள்ளுபடி பண்ணியிருக்காங்க. பெரிய மீடியா நியூஸே வராது. இன்னைக்கு பணம் பத்தலைன்னு ஒரு லட்சத்தி எழுபத்தாயிரம் கோடி ரூபா எங்கிருந்து எடுத்திருக்காங்க? ரிசர்வ் பேங்க்ல இருந்து எடுத்திருக்காங்க. இப்போ அம்பானி என்ன பண்றாரு? மும்பை இந்தியன்ஸ் டீம் வச்சிருக்காரா? வீடு மட்டும் எவ்வளோ? ஆயிரத்தி நானூறு கோடி ரூபாயா? பொண்ணுக்கு இப்போ கல்யாணம் பண்ணார், எவ்வளோ? ஆயிரத்தி நானூறு கோடி ரூபாயா? இப்போ யாருட்டு காசு யாருட்டு எடுத்து எப்படி விநியோகம் பண்ணிட்டு இருக்கிறீங்க?
புரியுதுங்களா? அப்ப அதே தீமை இங்க இருக்கா? புரியுதா? அதே வந்து நீங்க உங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை கேன்சர்னு சொல்லி பர்சனல் லோன் போட்டு நீங்க ஆபரேஷனுக்கு வந்து பணம் வாங்குங்க, உங்க அம்மாவும் செத்துருவாங்க. இப்போ பர்சனல் லோன் கட்ட வேண்டிய வரும், உங்க பில்டிங்கும் போயிடும், அதாவது உங்களுடைய அந்த வருமானமும் போயிடும், தொழிலை விட்டு அம்மா பின்னாடி அலைஞ்சிருப்பீங்க, வேலையும் போயிடும். இப்போ உங்களை விடுவாங்களா கவர்மெண்ட்டு? நேராக வரும், கடுமையாக பிடிக்கும். இதே நடக்குமா இல்லையா? இந்த ஹூது நபி சமுதாயம் மாதிரி. அதாவது காசை வாங்கி வீணடிக்கிறவனை விட்டுறீங்க, அவன் அந்த காசை எடுத்துட்டு போய் ஃபார்முலா ஒன்லையும் இதுலையும் கரெக்ட் சூதாட்டத்துலையும் கொடுக்குறான், சௌரியத்துக்கு மாட மாளிகை கட்டுறான், ஒருத்தன் தங்கறதுக்கு ஆயிரத்தி நானூறு கோடி ரூபாய் வீடை கட்டுறான், அவனுக்கு கடன் தள்ளுபடி. ஒரு ஏழை விவசாயி ஒரு டிராக்டருக்கு வாங்கிடுவான், புயல் வந்து அந்த மலைகள் வந்து அந்த மரங்கள் வந்து அழிஞ்சு போயிடும். அந்த விவசாயி எப்படி பிடிப்பாங்க? போய் கதற கதற அவன் தவணை தான் கேட்பான். அவன் என்னம்மா இதாயிடுச்சுங்க, இந்த இந்த வருஷம் முடியலைங்க, டியூ கட்ட முடியலைங்க, வட்டியும் போட்டு இது பண்ணிடாதீங்க, அடுத்த வருஷம் கட்டுறம்மா. ஏன்னா அவன் மானத்துக்கு ரொம்ப பயம். எதனால இங்க தற்கொலை பண்ணிக்கிறான்? மானம் இருக்க போய் தான் அவன் தற்கொலை பண்றான். அப்போ க பலவீனர்களை போட்டு அவ்வளவு கடுமையா அவங்க பிடிக்கிறாங்க. இன்னைக்கு இதே தான் நடக்குது, உணரணும். புரியுதா? நான் சொன்னல, அறிவை பயன்படுத்தி நம்ம கம்பேர் பண்ணி பார்க்கணும். ஹூது நபி காலகட்டத்தில் நடந்ததும் இன்னைக்கு நடக்கிறதும் ஒண்ணுதான், அதே பிரச்சனை தான் நடக்குது. என்ன விஷயம்னா அல்லாஹ்வுடைய வழிகாட்டுதல் படி இவங்க நடத்துக்கிறது இல்லை, இதுதான் மேட்ரு. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்ல தான் அவங்க என்ன பண்றாங்க, விட்டுறாங்க. நம்மளை விட்டுருங்க. ஹூது நபி கிட்ட என்ன சொல்றாங்க, நீங்க வந்து விட்டுருங்க. இதுதான் இன்னொரு இடத்துல அதனால என்ன சொல்றான் அப்படின்னா பதினொன்று ஐம்பத்தி ஒன்பதுலயே சத்தியத்திற்கு எதிரியான கொடுங்கோலர்கள் ஒவ்வொருவரின் கட்டளையும் பின்பற்றி கொண்டிருந்தார்கள். அல்லாஹ் குற்றமா என்ன சொல்றான், ஏன் கட்டளையே பின்பற்றல, அதை விட்டு விட்டு என்ன பண்ணிட்டு இருந்தான், அந்த அரசாங்கம் என்ன சொல்லுதோ அதை பின்பற்றிட்டு இருந்தான். அவன் சத்தியத்தை நிராகரிச்சு சலுகை. இப்போ இன்னைக்கு எடுத்தீங்க, நீங்க அதிகாரியா இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க? இன்னைக்கு அடக்குமுறைகள் அதுதான். இன்னைக்கு வந்து அந்த ஒபீடியன்ஸ் இருக்குல்ல, பின் கட்டுப்பட்டு நடத்தல், அதை வச்சே மேல இருக்கிறவர்கள் கீழே இருக்கிறவர்கள் என்ன பண்றாங்க, தப்பா பயன்படுத்துறாங்க. தங்களுடைய அழிச்சாட்டியங்களுக்கு அவர்களை வந்து உடந்தையாக்குறாங்க. இதை அல்லாஹ் சொல்றான், சத்தியத்திற்கு எதிரியான கொடுங்கோலர்கள் ஒவ்வொருவரின் கட்டளையும் பின்பற்றி கொண்டிருந்தார்கள். இதுதான் ரப்ப மறுத்தது காரணம். ஏன் கட்டளையை விட்டுட்டாங்க, இன்னொருத்தன் கட்டளையை எடுத்துக்கிட்டாங்க. இதுதான் அல்லாஹ்வை ரப்புன்னு மறுத்துட்டது. இறுதியில் இவ்வுலகிலும் அல்லாவின் சாபத்திற்கு ஆளானார்கள், மறுமை நாளிலும் அல்லாவின் சாபத்திற்கு ஆளாவார்கள். தெரிந்து கொள்ளுங்கள், ஆதீனத்தவர்கள் தம்முடைய ரப்பை மறுத்தார்கள், இதனால் தூக்கி எறியப்பட்டார்கள் ஹூதுடைய சமுதாயத்தினரான ஆது மக்கள். அதுக்கப்புறம் அந்த அல்லாஹ் அந்த மக்களுக்கு கொடுத்த இழிவு பாருங்க, கருப்பர்கள்லாம் அசிங்கம். எப்படி கருப்பின மக்கள் எப்படி இப்போ அவனை பார்த்தா அருவருப்பு, அவன் பஸ்ஸில் ஏத்துறது இல்லை, அவன் ஹாஸ்பிட்டல் தனி, தீண்டத்தகாதவன். இன்னைக்கு அல்லாஹ் இன்னைக்கு அந்த லானத்தை சுமந்துட்டு இருக்கான். அன்னைக்கு பண்ண அதாவது கேட்கக்கூடாது. ஏன்னா இன்னைக்கு இருக்கிற மக்கள் நல்லவங்களாச்சே, புரியுது? ஏன்னா அல்லாஹ் வந்து அப்படி பார்க்கறது இல்லை, சமுதாயமா தான் பார்ப்பான். அதான் சொன்னல, நல்லவன் கெட்டவன் நல்லா பிரிச்சு பார்க்க மாட்டான். இவங்க அப்பம் பாட்டா அந்த தவறு செஞ்சிருந்தா இவனுக்கும் அது தொடர்ச்சியா வரும். அதாவது அந்த உடனே வேற மாதிரி கொண்டு போயிடாது. கிறிஸ்தவத்துடைய அந்த சித்தாந்தம் வந்து சப்போர்ட் பண்ணி பேசுற மாதிரி இப்படி கிடையாது. சமுதாயம் அடிப்படையில் எடுத்தீங்கன்னா நீங்க நல்லவங்களா இருந்தாலும் சரி, உங்க சமுதாயத்தில் இருக்கிற தவறுகள் செஞ்சீங்கன்னா அந்த சமுதாயம் இன்னைக்கு தூக்கி எறியப்பட்டுருச்சு. இன்னைக்கு கருப்பர்கள் எப்படி ஆயிட்டாங்க, மைனாரிட்டி ஆக்கிட்டான். இன்னைக்கு வந்து ஆப்பிரிக்காலையும் இதுலையும் ஓரமாக உட்காந்துட்டு இன்னைக்கு பார்க்கணும். நானூறு வருஷத்துக்கு முன்னாடி அமெரிக்காவில் கூட்டு போய் அடிமையா சும்மா நாயை பிடிக்கிற மாதிரி, உடல் வலிமை நல்லா இருக்குல்ல வேலை செய்வா அப்படின்னு. இவன்கிட்ட துப்பாக்கி இருக்கும், அவன்கிட்ட வலிமை இருக்கு, இப்படி வச்சுட்டு இருப்பான். அப்படியே வருவான், இந்த செங்கல் தூக்கிட்டு போய் அங்கே வை, உடல் வலிமையாக இருக்க ரெண்டு செங்கல் சேர்த்திப்போ, எச்சா எடுத்துட்டு போ, மா எக்ஸ்ட்ரா மாடு நீ தண்ணி இறச்சிட்டு போ, நல்லா குழி நோண்டு, இந்தப்பா இந்த மரத்தை வையே, இந்த இடத்துல வை, என்ன எட்டு மணிக்கு பசிக்குதுங்கிறா சார், இதை உடம்பு மாடு மாதிரி வளர்த்து வச்சிருக்கல, எக்ஸ்ட்ரா சாப்பிடு இன்னைக்கு இந்த இன்னைக்கு இது. இப்போ நாம என்ன நிலைமையில் இருக்கோம்? அதே மானங்கெட்ட நிலைமை தான் இன்னைக்கு. ரெண்டாவது நம்பர் நம்மளுது இல்லை, அடுத்த டோக்கன் நம்மளுது. இன்ஷால்லா அது மூசா நபி காலத்துக்கு அப்புறம் பார்ப்போம். இன்னைக்கு நம்ம என்ன மாநிலத்தவர்கள் என்ன நிலைமையில் இருக்கோம்? மூன்றாம் உலகம் தனியாக வச்சிருக்கான், தேர்ட் வேர்ல்டு. நமக்கு என்னது வளர்ந்த நாடுகள் எது? ஒண்ணுமே விளையாத யாரு அமெரிக்காவில் இதில் என்ன விளையுது? ஃபின்லாண்டில். ஃபின்லாண்டு கரன்சி எவ்வளோ ஸ்ட்ராங் தெரியுமா? ஒன்றுமே விளையாது. என்ன பண்ணுறான்? ஒன்றுமே இல்லை. காலையில் எடுப்பான், அப்படியே போவான், எங்கே ஸ்பாட் நல்லா இருக்குன்னு பார்ப்பான், பீச் இருந்துன்னா எல்லாத்தையும் அவுத்து போட்டு நீட்டி படுத்துக்குவான், ஏன்னா வெயில் வாங்குறானா வாங்கிட்டு போவான், ஜிம்முக்கு போவான், நல்லா எக்ஸசைஸ், ஏன்னா சாப்பிட்டு வேறு எந்த வேலையும் செய்யறதில்லை, அதனால் ஃபிட்னஸ் போய் ஆகணும், சைக்கிளிங் போவான், அதை போவான், இதை போவான், எல்லாம் பண்ணிருப்பான். இன்றைக்கி நம்மளை என்ன பண்ணுறான்? நான் இங்கேருந்து வேலை வெஞ்சு இப்போ ரீபாக் டிஷர்ட் எடுத்துங்க உதாரணத்துக்கு, ரீபாக் டிஷர்ட் எவ்வளோ? மூவாயிரம் ரூபா. மூவாயிரம் ரூபா டிஷர்ட்டு. அவங்க அப்பா வீட்டு காசு, அவங்க அவங்க அப்பா வீட்டு பருத்தி, அவன் பருத்தி விளை வச்சானா? இல்லை. பருத்தி யார் விளை வச்சோம்? நாமளே விளை வச்சோம். தமிழ்நாட்டில் இந்தியாவில் விளை வச்சோம் பருத்தி. அந்த பருத்தி கலர் போடுறதுக்கு சாயம் வந்து யார் அவன் போய் பண்ணிட்டு வந்தானா? அதுவும் நம்மளுக்கு தான். அந்த சாயம் தண்ணியுடைய கழிவு போய் பூமி யாருக்கு நாசமாக போச்சு? அதுவும் நம்மளுக்கு தான். புரியுதா? எல்லாம் நடந்து அத்தனையும் செஞ்சு நம்ம பூமியை நாமளே நாசம் பண்ணி, பருத்தி அவங்கள விளைச்சிச்சு கொடுத்து, அது கலரும் போட்டு நாசம் பண்ணி, தறிக்கு நம்மளே போட்டு, நம்மளே அடிமட்ட கூலிக்கு நூற்றி முப்பது ரூபா நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு தறி ஓட்ட வச்சு, அதை கொண்டு போய் மூட்டை தூக்குறவனுக்கு ஐம்பது ரூபாய் மட்டும் கொடுத்து, அதை மாட்டு வண்டியில் கொண்டு போய் பேல் போட்டு எல்லாம் ப்ராசஸ் பண்ணி ஒரு டிஷர்ட் செஞ்சு முடிச்சா அவன் எவ்வளோ கொடுப்பான்? ஐம்பது ரூபா இல்லைன்னா நூறுரூவா கொடுப்பான். பல்க் ஆர்டர்னு சொல்லி அவ்வளோதான் கொடுப்பான். ஒரு ரீபாக் டிஷர்ட்டுக்கு ப்ரொடக்ஷன் காஸ்ட் எவ்வளோ வரும்? ஐம்பது ரூபா வரும். அவன் எடுப்பான், ரீபாக்னு ஒரு லேபிள் மட்டும் அப்படி அப்படி அடிப்பான். யார்? அங்கே ஃபின்லாண்டில் உட்காந்துட்டு இருப்பான், அங்கே அமெரிக்காவில் உட்காந்துட்டு இருப்பான். அதுக்கப்புறம் அது எம்ஆர்பி மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபான்னு இருப்பான்.